ThinaSakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல புஜ்ஜி அட் அனுப்பட்டி படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தினுடைய டைரக்டர் ராம் கந்தசாமி அண்ட் இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஒன் லைன் ஸ்டோரி, இது குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட ஒரு கிரைம் த்ரில்லர் படமா எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு தேடலை நோக்கி போகக்கூடிய ஒரு படமா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. படத்தினுடைய ஒன் லைன் ஸ்டோரி, ஒரு அப்பா அம்மா வந்து அதுல அப்பா ரொம்ப குடிகார அப்பாவா இருக்கிறாங்க. அண்ட் பசங்க ரெண்டு பேரும், ஒரு பொண்ணு ஒரு பையன், அவங்க அவங்களுடைய லைஃபை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ படிக்கிறது அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெட் ஆட்டுக்குட்டி இருக்குது. அந்த ஆட்டுக்குட்டியை அவங்க அப்பா குடிக்கிறதுக்காக காசுக்காக வித்துடுறாரு. அதுக்கப்புறமா அந்த ஆட்டுக்குட்டியை தேடி பொண்ணும் பையனும் போறாங்க. அதுக்கப்புறமா ஆட்டுக்குட்டி கிடைச்சதா இல்லைன்றதான் படத்தினுடைய மீதி கதை. ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரணீதான்ற சைல்டு ஆர்டிஸ்டா வந்து மகளா நடிச்சிருக்கிறாங்க. கார்த்திக் விஜய் வந்து அவங்களுக்கு அண்ணனா மகனா வந்து நடிச்சிருக்கிறாங்க. ஸோ குடிகார அப்பங்கிட்ட வந்து இருக்கக்கூடியவங்க எதுக்குன்னாலும் ஒரு சின்ன சப்போர்ட் கூட இல்லாம அவங்க அம்மாவே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவங்க பசங்களை படிக்க வச்சு கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல பசங்களும் வந்து அவங்க படிப்பு பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதுல இவருக்கு காசு கேட்டு எங்கேயும் கிடைக்காம கடைசியா கண்ணு முன்னாடி தெரியக்கூடிய இந்த ஆட்டுக்குட்டி இருந்தா நம்மளுக்கு வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது, இதை வித்துடலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு போய் வித்துடுறாரு. அந்த காசையும் வாங்கி நல்லா குடிக்கிறாரு. ஸோ இது தெரிஞ்சு அதுக்கப்புறமா இந்த பசங்க வந்து அந்த ஆட்டுக்குட்டிகளுடைய பேர் தான் புஜ்ஜி. ஸோ புஜ்ஜியை தேடி போறாங்க. ஸோ இது வந்து பக்கத்து ஊர்ல இருக்கும் அப்படிலாம் நினைச்சிட்டு அப்படியே போறாங்க. அது ஊரை தாண்டி ஊரை தாண்டி எங்கெங்கேயோ போகிற விதமா இருக்குது. ஒருத்தர்கிட்ட ஒருத்தர்கிட்ட மாத்தி மாத்தி அவங்க கிட்ட கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வச்சு அப்படியே போகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுல போகும்போது அவங்களுக்கு நடுவுல நடக்கக்கூடிய நிறைய கஷ்டங்கள் அண்ட் அதுல வந்து அவங்க எப்படியெல்லாம் அவங்கள பாதுகாத்துக்கிறாங்க அண்ட் அதுல இருந்து எப்படி அவங்க தப்பிச்சு புஜ்ஜியை தேடி போறாங்கன்றதையும் காட்டியிருப்பாங்க. ஸோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக சாமி கும்பிடும் போது கடா வெட்டி அதெல்லாம் வந்து கும்பிடுவோம்ல. ஸோ அப்படி ஒரு இடத்துல வந்து கடாவை வெட்டும் போது அது எப்படிப்பட்ட ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது, ஸோ அது உண்மையில வளர்த்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு க ஒரு பக்கம் ஒரு ட்ராவலையும் காட்டுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கக்கூடிய அந்த ஊரினுடைய பண்ணையாரா வந்து கமல் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து அந்த பசங்க காணோன்னு போது அவங்க பதட்டம் அடைஞ்சு அவங்க ஒரு பக்கம் தேடக்கூடிய விஷயங்கள், பணம் காசு என்ன இருந்தாலும் அதுக்கான திமிரு கொஞ்சம் கூட இல்லாம குழந்தைங்களும் கூட ரொம்ப இயல்பா இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நடிப்பு திறமையை அவர் வெளிப்படுத்திருக்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒருத்தவங்க ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டு அவங்க வந்து அப்பா அம்மா இல்லை ஒரு வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அண்ட் அங்க இந்த பசங்க வந்து தேடிக்கிட்டே போகக்கூடிய ஒரு கட்டத்துல அவங்க வந்து தெரிய வருது. அவங்க பார்த்து அந்த பசங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அந்த பசங்களுக்கான அந்த புஜ்ஜியை தேடுற வேலையை அவங்களும் ஒரு பக்கம் பாக்குறாங்க. அண்ட் அவங்க வந்து அவங்க வேலை செய்யற வீட்டுல என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் அவங்க ஃபேஸ் பண்றாங்க, அதை தாண்டி அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்றதையும் அது ஒரு பக்கம் ஒரு ட்ராக்ல காட்டுவாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டர்னுடைய பின்புலத்தையும் காட்டியிருக்கிறது இந்த படத்தினுடைய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராவலிங்ல ஒரு கேரக்டரை காட்டிட்டு காட்டிட்டு போகாமல் அந்த ஒவ்வொரு கேரக்டருக்கும் நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் படத்தில் வரக்கூடிய முக்கியமான லீட் ரோல்ஸ்ன்னு பார்த்தா இந்த பொண்ணும் பையனும் தான். ஏன்னா இவங்களை சுற்றி தான் மற்றது எல்லாமே ட்ராவல் ஆகிற விதத்தில் இருக்கும். அண்ட் ஃபைனலி அவங்களுடைய புஜ்ஜியை வந்து ஒரு கசாப் கடையில் பார்ப்பாங்க. அவர்கிட்ட இருந்து அந்த கடைக்காரர்கிட்ட இருந்து கேட்டு வாங்குறதுக்கு அந்த தருணம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு தருணமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அவர் காசு கொடுத்து வாங்கியிருப்பாரு, அந்த காசை வந்து ரிட்டர்ன் வந்து இவங்க தரணும், இவங்க கிட்ட காசு இருக்காது. அந்த சப்போர்ட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த பொண்ணும் வந்து வீட்டு வேலை செய்யற பொண்ணு, அந்த பொண்ணுக்கிட்டேயும் அந்த அளவுக்கு இருக்காது. அந்த பொண்ணு சுத்தி இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் வந்து அந்த காசுக்காக எமோஷ்னலா அது கேட்கக்கூடிய அந்த விஷயம், அந்த ஸ்க்ரீன் பிளே, அந்த காட்சி, அதுக்கேற்ற மாதிரியான பின்னணி இசை ரொம்பவே அழகாக அமைச்சிருப்பாங்க. எஸ்பெஷலி அதனுடைய framing. So framing and angle எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் காட்சிக்கு மட்டும் இல்லாமல் த்ரூ அவுட் எல்லா ஐ மீன் த்ரூ அவுட் படம் ஃபுல்லாமே வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு சினிமாட்டோகிராஃபி வந்து கொடுத்துருக்காரு படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் அருண் மொழி சோழன் அவர்கள். அண்ட் அதோட சேர்ந்து இந்த படத்தினுடைய எடிட்டர் மாதேஸ்வர் அவர்களும் வந்து அவங்களுடைய வேலையை ரொம்பவே பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தினுடைய ஒன் ஆஃப் the பில்லராக இருக்கிறவர் தான் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் கார்த்திக் ராஜா. இந்த படத்துல இருக்கக்கூடிய பாடல்களா இருக்கட்டும் அண்ட் அதுக்கு மேலே படத்தினுடைய பிஜிஎம் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பிஜிஎம், அழகான பிஜிஎம்ன்றதை தாண்டி கதைக்கு தேவையான பிஜிஎம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எங்கே எமோட் பண்ணணுமோ, எங்கே வந்து நம்மள அப்படியே ஒரு ஒரு லோன்லி ஃபீல், ஒரு பதட்டம் அடையக்கூடிய ஒரு ஃபீல், அது எல்லாத்தையும் வந்து அவருடைய மியூசிக்ல பக்காவாக பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இதை தாண்டி படத்துல பேசப்படக்கூடிய ஒரு கேரக்டர்ஸ் எஸ்பெஷலி நக்லைட்ஸ் வைத்தீஸ்வரி அண்ட் நக்லைட்ஸ்னுடைய கார்த்திக், இவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்க அவங்களுடைய நடிப்பு திறமையை வந்துட்டு அவ்வளவு அமேசிங்காக கொடுத்துருக்குறாங்க. ஸோ எஸ்பெஷலி அவங்களுடைய ஆக்டிங்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒவ்வொருத்தருமே படத்துல அவங்களுடைய கேரக்டரா வாழ்ந்திருக்கிறாங்க. அதுதான் இந்த படத்தினுடைய ஆடட் ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அண்ட் படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே யூஸ்வலாக தியேட்டர்ல ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு ட்ரமாட்டிக்காகவும் இருக்கும், அதே சமயத்துல கொஞ்சம் நேச்சுரலான விஷயமும் கலந்து காட்டுவாங்க ஒரு கமர்ஷியல் மூவிக்கு. இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க ஒரு ஆர்ட் மூவி மாதிரி எடுத்திருந்தாலும் நம்மளால வந்து ஈஸியாக ட்ராவல் பண்ற விதமாகவும் தான் இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவான ஸ்க்ரீன் பிளே இருந்தாலும் அஃப்கோர்ஸ் நம்ம ரியலாக கொஞ்சம் வந்து ஃபீல் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த ஸ்லோ ஸ்க்ரீன் பிளேயும் தேவைப்படுது. ஸோ மொத்தத்தில் ராம் கந்தசாமி அவர்களுடைய ரொம்ப நேர்த்தியான ஒரு டைரக்ஷன் அண்ட் அதை விட ஆடட் ப்ளஸ் வந்து படத்தினுடைய காஸ்டிங்கை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறாரு. ஸோ எல்லாருமே அவங்க அவங்களுடைய வேலையை வந்துட்டு என்ன சொன்னாங்களோ அதை கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. அந்த மீட்டர் ஸ்கேலில் வந்து அளந்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கம்மியாகவும் இல்லாமல் ஜாஸ்தியாகவும் இல்லாமல் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் புஜ்ஜி அட் அனுப்பட்டி எல்லாருடைய மனசுலையும் ரொம்ப எப்பவுமே நீங்காத இடம் பிடிக்கக்கூடிய ஒரு புஜ்ஜி குட்டியாக தான் அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய தினசக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை இதே போல வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.